கொடுக்குறாங்க, இல்லைன்னா இயற்பெயர் கொடுத்துட்டு இதில் பொருந்தாதவர் யார் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு விட்டுறாங்க. அதனால நம்ம வந்து தெளிவா இருக்கணும். யார் நம்மளை எப்படி குழப்பினாலும் குழம்பக்கூடாது. வாங்க வீடியோக்குள்ளே நாம் சென்று விடலாம். இரா இளங்குமரனார் அவருடைய சிறப்பு பேர் என்ன சொல்றாங்கன்னா செந்தமிழ் அந்தணர். இராங் இளங்குமரனார் செந்தமிழ் அந்தணர். அவர் என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்கிறான்னு பார்ப்போமா? அதுல முதல் நூல் வந்து இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், இது மூணு எழுதியிருக்காரு. யாரு? இரா இளங்குமரனார். அவரோட இயற்பெயர் என்ன? நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். தமிழின் தனி பெரும் சிறப்புகள் சொற்பூங்கா, அதை இது பண்ணவங்க யாரு? தேவநேயம். அவர் தான் வந்து அதை தொகுத்திருக்கிறார்.